கோப்பாய் டச்சு வீதிக்கு அண்மையாக ஒரு நாலு பரப்பு காணியில் அமைந்த இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த வீட்டில் வந்து மூன்று அறை இருக்குது, ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீடு சுத்தவர மதில் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. மற்றது தென்னை மரங்கள்லாம் நிற்குது. இது அந்த வீட்டுக்குரிய டேங்க், தண்ணி இறைக்கிற டேங்க். இது வந்து டச்சு வீதியிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி இருக்குது. இப்போ இருவாழை சந்திலேருந்து வரைக்குள்ள வந்து ஒரு நானூறு மீட்டர் அல்லது அஞ்சூறு மீட்டருக்குள்ளே இந்த வீடு இந்த அமைவிடம் இருக்குது. இதில் வந்து மொத்தம் நாலு பிறப்பு காணி இருக்குது. மொத்தம் நாலு பிறப்புலாம் இந்த இடைக்காலத்து வீடு இருக்குது. வீட்டில் வந்து எல்லா வேலையும் இருக்குது. டைல்ஸ் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்குது. இதுதான் அந்த வீடு. ஒரு சீட்டெல்லாம் அடிச்சுக்கப்பட்டிருக்குது. வீட்டின் விலை வந்து உரிமையாளரால் சொல்லப்படுற விலை வந்து மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபா. இதுலேருந்து ஒரு திண்ணை சந்திக்கிற ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் போகலாம். இது கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் வந்து இது இந்த வீட்டுக்கு அண்மையாக தான் கிடக்கு. வீடுனா வாங்கணும்னு யோசிச்சா அந்த ஸ்க்ரீனில் எங்களோட நம்பர் வரும். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டால் இந்த வீட்டில் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீடு வந்து நீங்கள் உடனடியாக வந்து குடியேறக்கூடிய வகையில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மற்றது வங்கி கடன் அதில் சொன்னால் நாங்கள் அதுக்கு ஒழுங்கு நாங்கள் செய்து கொடுக்குறோம். நாங்கள் வேறு யாராவது தகவல் உங்களுக்கு வீடு சம்மந்தமாக தகவல் உங்களுக்கு தேவையாக இருந்தால் எங்களை வந்து தொடர்பு கொண்டால் நாங்கள் அந்த வீட்டினை நேரடியாக பார்த்து அதுக்கு பிறகு விலையில் கதைச்சி பேசி செய்யக்கூடிய ஒரு அளவுக்கு கொண்டு வருவோம். மேலதிக தகவலுக்கு எங்களை நம்பரை தொடர்பு கொள்ளுங்க.